ஃப்ரெண்ட்ஸ், தமிழக மாநகர போக்குவரத்து துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு ஐநூறு வேக்கன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஒரு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து வேலையுமே வந்து வந்துடும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு மாநகர போக்குவரத்து கழகம்ல தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மெட்ரோபாலிட்டியன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் ஐநூறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸ்டைஃபனாக தருவாங்க. பதினாலாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபனுமே வந்து வரும். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கல் கேட்டகிரி, அதுக்கப்புறம் வந்து mechanic diesel category, electrician, auto electrician, welder, fitter, turner, painter, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வேரியஸ் கேட்டகிரியில் வந்து பாருங்கள் ட்ரேட் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஐநூறு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தேர்வு செய்யும் தொழில் பழகுனர் பயிற்சிக்கான வழங்குவதற்கான அனுமதி கோரப்படுகிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் நேர்காணலில் போய் நீங்கள் கலந்துக்கலாம். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா தொழில் பழகுனர் பயிற்சி காலியிடங்களுக்கான நிரப்பும் வெளி பொருட்டு இருபத்தாறு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து மணி அளவில் மாநகர போக்குவரத்து கழக தொழிற்பயிற்சி பள்ளி குரோம்பேட்டை சென்னையில் நடைபெறும் சிறப்பு முகாமில் மாணவர்கள் கலந்து கொள்ளுவதற்கான தேவையான நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கிட்டு, ஸோ உங்களோட ரெஸ்யூம்லேருந்து எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் செப்டம்பர் அன்றைக்கி நீங்கள் காலையில் பத்து மணிக்கு போய் இதில் போய் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் வந்து ஐடியில் வந்து பார்த்தோன்னா அந்த ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஐடியில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் மெக்கானிக் மோட்டர் வெஹிக்கிளோ இல்லைனா மெக்கானிக் டீசலோ எலக்ட்ரிஷனோ ஆட்டோ எலக்ட்ரிஷனோ வெல்டரோ ஃபிட்டரோ டேர்னரோ பெயிண்டரோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஐடிஐ ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். ஸோ இதுக்கு எலிஜிபிளாக இருக்கிறவங்க நீங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் செப்டம்பர் அன்றைக்கி நீங்கள் போய் இதில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.